நேற்றைய தினம் கூட நான் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி காங்கிரஸ் செயற்குழுவிலே வந்து சபாநாயகர் டெபாசிட் வாங்க மாட்டான்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு தைரியம் இருந்தால் நேரடியாக அவருக்கே சவால் விடுறேன். என்னை எதிர்த்து என்னுடைய தொகுதியில் போட்டியிட அவர் தயாராக இருந்தால் நான் தயாராக இருக்கிறேன். அவர் நின்ற அத்தனை தேர்தல்களிலும் அவருடைய அவருடைய சொந்த ஊர் பூர்ணாங்குப்பம், அங்கேயும் போட்டியிட மாட்டாரு, அங்கேயும் போட்டியிடல. நான் அவருக்கு சவாலே விடுறேன், நான் நிற்கிறது ரெடி, யார் டெபாசிட் வாங்கணும் வாங்கினது பார்க்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். அவருக்கு தைரியம் இருந்தால் மணவெளி தொகுதியில் அவரை போட்டியிட தயாராக இருந்தால் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு யார் டெபாசிட் வாங்குகிறார் என்று பார்த்து விடலாம். இதுவரை அவர் போட்டியிட்ட அத்தனை தடவையும் அவர் சொந்த ஊரில் ஒரு தடவை கூட அவருக்கான அதிக வாக்கு கிடைத்தது கிடையாது என்பதை தெள்ள தெளிவாக இந்த சபையில் முன் போடுறேன். மீண்டும் அவருக்கு சவாலாக விடுறேன். அவர் என்னை எதிர்த்து போட்டியிடுவதற்கு தயாராக இருந்தால் நானும் அவர் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். அவருடைய சொந்த ஊர் மணவெளி தொகுதி, நான் நின்று வென்று வெற்றி பெற்ற ஊர் மணவெளி தொகுதி. அவர் போட்டியிட தயாராக இருந்தால் நானும் போட்டியிட தயாராக இருக்கின்றேன். வேண்டுமென்றால் வந்து மோதிக்கொள்ளட்டும்.
ஏதாவது நின்று நீங்க போட்டியிட தயாருன்னு அவர் கேட்டாரா போட்டியிடுவீங்களா?
அதான் அவரு அவர் சொந்த ஊர்லேயே சொல்கிறேன். அவர் அவர் சொந்த ஊரில் நான் வேற வேற இருக்க வாங்கன்னு சொல்லி அவருடைய சொந்த தொகுதி மணவெளி தொகுதி இல்லை சார், அவருடைய சொந்த தொகுதி மணவெளி தொகுதி, அங்கே வந்து போட்டியிடுங்கன்ற.
இல்ல, அவர் உள்ள போ உள்ளுக்குள்ள வந்துட்டார். புரியுது. நீங்க எப்படி சொல்ற மாதிரி அவர் சொன்னாருன்னு வச்சுக்கலேன்.
ஏங்க
இப்ப காமராஜர் தொகுதியோ ராஜ்பவனோ நீங்க வந்து போட்டியிட தயார்.
அவருடைய சொந்த ஊருங்க அது. நாராயணசாமியுடைய சொந்த கிராமம் பூர்ணா.
பிறந்த ஊரு, வளர்ந்த ஊரு புதுச்சேரி ஆயிடுச்சு.
அதெல்லாம் கிடையாது, பிறந்து வளர்ந்து படிச்சது முழுக்க அங்கே தான், பூர்ணாகுப்பத்தில் தான் படித்தார். பூர்ணாகுப்பத்தில் தான் வந்து படித்தார்.
எல்லையம்மன் கோயில் எல்லாம்
எல்லையம்மன் கோவில் அதுக்கப்புறம் அவர் பதிவு வந்ததுக்கப்புறம் வந்த இடம். சென்ற ஆட்சியிலே வந்து பதினோரு கோடி முப்பது சென்ற ஆட்சியில பதினோரு கோடி ஐம்பது லட்சம் செலவில் கேபிள் மின் இணைப்பு வந்து என்னுடைய தொகுதியில் வந்து பூர்ணாபுரம் ரோட்லேருந்து புதுக்குப்பம் கிராமம் வரைக்கும் போட்டாங்க.
இது யாரு?
பதினோரு கோடியே ஐம்பது லட்சத்துல வாங்கி கொண்டு இருக்கிறது. அதுவும் வந்து விரைவில் வந்து அந்த நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் பேசி முடிக்க சொல்லியிருக்கோம். அது முடிஞ்ச உடனே அவர் அரசியல் கட்சி தலைவர் யார் வேணாலும் கூப்பிடலாம். அவர் ஒரு ஒரு வாழும் காமராஜன் எல்லாமே சொல்றீங்க. தமிழகத்தில் அவருடைய கட்சி இப்போ வந்து விரிவுபடுத்தி இருக்காரு. அப்போ அந்த அங்கே இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் அவர் கூப்பிடுறது ஒன்றும் புதுசு இல்லை. அவர் விஜய் வந்து அவருக்கு நெருக்கமானவர், அவருடைய ஆசை பெற்று தான் அந்த கட்சி ஆரம்பித்தார். அதனால அந்த முறையில் அவர் கூப்பிட்டு புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நான் தான் திரும்ப சொல்கிறேன், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக என் ரங்கசாமி அவர்கள் தான் இருப்பாங்க. ஒன்றும் மாற்று கிடையாது, மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை. அது முதலமைச்சர் தான் கேட்கணும், போறாரா இல்லையான்னு.
அழைப்பு
என்ன கேட்டீங்கன்னா எனக்கு அது தெரியும்.
சபாநாயகர் இருக்கிற முறையில.
சபாநாயகர் சபாநாயகர் சென்ற இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த புதுச்சேரி மாநிலம் என்னென்னலாம் பாதிக்கப்பட்டு இருந்ததோ அத்தனை திட்டங்களும் நிவர்த்தி செய்யப்பட்டு இன்னைக்கு